அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருஷம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. கன்னி ராசியில் கேதுவும் மீனராசியில் ராகுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு நான்கு மாத காலம் இருக்கிறது ராகு கேது பெயர்ச்சிக்கு. டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்திற்கு கேதுவும், உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு ராகுவும் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார்கள். ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சியின் மூலம் நவாம்ச கட்டத்தில் சிம்மராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் அடுத்த இரண்டு மாத காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். நவ கிரகங்களில் வேகமாக நகரக்கூடிய கிரகம் சந்திரன். ஒரு நட்சத்திர பாதத்தை ஆறு மணி நேரத்தில் கடந்து விடுவார். ராகு கேது ஒரு நட்சத்திர பாதத்தை இரண்டு மாத காலம் கடக்கிறார்கள். அதே மாதிரி சனி பகவான் ஒரு நட்சத்திர பாதத்தை மூன்று மாத காலம் கடக்கிறார். ஒரு பாதத்தில் அதிக நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்களால் ஒரு ராசி அன்பர்களுக்கு அளவுக்கு அதிகமான நன்மைகளும் வரும், அளவுக்கு அதிகமான கெட்ட தீய பலன்களும் வரும். ராகு போல கொடுப்பார் யாருமில்லை, கேது போல் கெடுப்பார் யாருமில்லை என்று ஜோதிட பழமொழி உண்டு. இந்த ராகு கேது கொடுக்க வேண்டுமென்றால் ராசி கட்டத்தில் ராகு கேதுனுடைய உச்ச நீச்ச வீட்டின் அடிப்படையில் தான் பலன்கள் நடக்கும். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே ராகு உச்சம். மகர ராசிக்கு ஐந்தாவது வீடு ரிஷபம், அந்த வீட்டில் ராகு உச்சம். மகர ராசிக்கு பதினோராவது வீடு விருச்சிக ராசியில் கேது உச்சம். இதன் வீட்டின் வழிதான் மகர ராசி என்பதற்கு பலன்கள் நடக்கும். ஐந்தாம் வீட்டின் வழிதான் உங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும், சொத்து மீது அதிக பிரியம்.
என் காடு என் ஊடு அப்படின்னு பெருமையாக பேசுவீங்க. முதல் பிள்ளையிடம் வாழ்நாள் முழுதும் போராட்டங்கள். முதல் பிள்ளையிடம் ஏட்டா போட்டியாக தான் இருக்கும். மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பிறக்கின்ற முதல் குழந்தையிடம் உங்களுக்கு ஏட்டா போட்டியாக தான் இருக்கும். புத்திரர்களுக்கு புத்திர தோஷம் உண்டு. உங்கள் மனம் போல் நீங்கள் வந்து செயல்படுவீங்க. உங்கள் ஆசாபாசங்களுக்கு யாரும் தடை குறுக்கிட மாட்டார்கள். பங்காளிகளிடம் பிரச்சனை உண்டு. சொத்து பிரச்சனை உண்டு. ஊரை விட்டு தனியாக போனாலும் சொத்து வழியில் மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். சொத்து மூலம் உங்களுக்கு பிரச்சனை உங்களை விடாது. மகர ராசிக்கு பதினோராவது வீட்டில் கேது உச்சம். உடன் பிறந்தவர்களிடம் பகை. பணம் சேமிப்பதில் நாட்டம் குறைவு. எவ்வளவு வந்தாலும் பெரும்பாலும் செலவாயிடும். மன உறுதி மிக்கவர்கள் செய்வனை மாய மந்திரங்களுக்கு பயப்பட மாட்டீர்கள். யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. உங்கள் சொத்து மீது எதிரிக்கு வந்து ஆசை வரும். செய்வனை செஞ்சு வைக்கிறது, பக்கத்து நிலத்துக்காரன் வந்து பலமாக ஒருத்தன் உங்களுக்கு வந்து உங்கள் நிலத்தை பிடிங்கலாம் அப்படின்னு செய்வனை செஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய எதிரி வந்து கண்டிப்பாக உண்டு. மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு ஐந்து பதினோராம் வீட்டின் வழி தான் கோச்சாரத்திலே ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேதுவால் உங்களுக்கு பலன் நடந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கடந்த ஓராண்டு காலம் இரண்டு மாதமாக ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது பெரும்பாலும் நன்மை தான். கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் ராகு கேது சனி பாவக்கிரகங்கள் வரும்போது பெரும்பாலும் நன்மையான பலன்கள் தான் நடக்கும். தைரிய வீரியஸ்தானத்திலே ராகு வரும்போது அதிகாரமாக நீங்கள் வந்து அசால்ட்டாக எல்லா காரியங்களையும் வெற்றி பெற்றிருக்கலாம். முயற்சித்த காரியங்கள் உங்கள் உழைப்புக்கு தகுந்த மாதிரி பண லாபம் பெற்றிருக்கலாம். வெளியூர் வெளியிட வெளிநாடு வேலை வாய்ப்பெலாம் கிடைச்சிருக்கும். கடந்த ஐந்தாண்டுகளை விட ஒரு வருஷம் ரெண்டு மாதமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் ராகுவால் பெரிய அளவு மகராசி என்பர்களுக்கு நன்மைகள் உண்டு. பெரும்பாலும் மகராசி என்பர்கள் ஒரு இடம் மாற்றிட்டு இன்னொரு இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கலாம். இடம் மாற்றங்களும் நடைபெற்றிருக்கும். அதே மாதிரி ஒன்பதாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கலாம், எத்தனையோ பரிகாரங்கள் செய்திருக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பலன் கொடுத்துருக்காது. வழிபாடு மூலம் பெரிய அளவு ஆதாயம் இல்லை. குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவானுடைய பார்வை மூலம் மகர ராசி என்பதற்கு பாக்கியங்கள் கிடைத்திருக்கும். பணம் வந்து சேமித்திருக்கலாம். பண வரத்து வந்து சரளமாக உங்கள் கையில் புரளும். ராகு போல கொடுப்பார் யாருமில்லை, கேது போல கெடுப்பார் யாருமில்லை என்று ஜோதிட பழமொழி. மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு ராசி அதிபதி சனி பகவானை போல் கெடுப்பார் யாரும் இல்லை. உங்கள் ராசி கட்டத்தில் லக்னம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். சனி அமர்ந்த இடம், சனி பார்க்கின்ற இடம், சனியுடன் சேர்ந்த கிரகம், சனி பார்க்கின்ற கிரகம், என்னுடைய திசையெல்லாம் வரும்போது பெரும்பாலும் நன்மை இல்லை. மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு தன்னுடைய ராசி அதிபதியை நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து பர்சன்ட் உங்கள் வாழ்க்கையில் கெடுதலை செய்து கொண்டிருக்கிறார். இதை வந்து மகர ராசி லக்ன அன்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். மகரம் அப்படின்னால வெளி வேஷ கபடதாரிகள், வெளி இடங்களில் பழகுவது போல் குடும்பத்தில் யாரிடமோ அனுசரித்து போக மாட்டாங்க. அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், பங்காளிகளாக இருக்கலாம், பெற்ற பிள்ளையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம். வெளியிட நண்பர்களிடம் பழகுவது போல் குடும்பத்தில் வந்து அனுசரிப்பு மகர ராசி லக்ன நண்பர்களுக்கு குறைவு. இது ஏன் அப்படின்னா மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் சனி பகவானே அதிபதி. மகர ராசி லக்னத்தில் குழந்தை பிறந்தது முதல் எப்போதுமே வந்து உங்களுக்கு வாக்கில் சனி. டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழோடபடி குரோதி வருஷம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்று கோச்சாரத்திலே நவாம்ச கட்டத்தில் மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது வரப்போகிறார். அடுத்த இரண்டு மாதம் கவனமாக பேச வேண்டும். குடும்ப உள் விவகார ரகசியங்களை வெளியில் பேசக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து மகர ராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். இரண்டாவது வீட்டிற்கு நவாம்ச கட்டத்தில் கேது வரும்போது பல்வலி, முகத்தில் இளைஞர்களுக்கு முகப்பரு, முகத்தில் காயங்கையம், பல்வலி இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப நபர்களிடம் பேசும்போது, வெளியிடங்களில் பேசும்போது பேச்சில் கவனமாக இருக்கணும். பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பாத யாத்திரை, கிரிவலம், நிறையா கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க.
தை மாதத்திலிருந்து கோச்சாரத்திலே நவம்ச கட்டத்தில் சனியுடன் கேது கூட்டணி சேருவார். அப்போ வந்து பணத்துக்கு பஞ்சமில்லை, பகை கேடு உங்களை தேடி நாடி வந்துடும். பேச்சில் வந்து கவனமாக இருங்க. நவாம்ச கட்டத்தில் மகர ராசிக்கு எட்டாவது வீட்டிலே அடுத்த இரண்டு மாத காலம் ராகு சஞ்சாரம் செய்வார். பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் யாருக்கும் கடனாக பண உதவி செய்ய மாட்டீங்க. பெரும்பாலும் கடன் கொடுக்க மாட்டீங்க. கடன் வாங்குவது மட்டும்தான் மகர ராசி அன்பர்களுடைய வேலை. அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பாஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு எப்படியாவது பாடுபட்டு அந்த கடனை திருப்பி கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வசதி வாய்ப்பு அதிக பணம் சம்பாதித்து முன்னேற்றம் அடைந்தாலும் யாருக்கும் ஒரு ரூபா கடன் கொடுக்க மாட்டீங்க. அப்படியே உங்கள் கையால் பணம் வந்து கடனாக கொடுத்துட்டாலும் அந்த கடனை கொடுத்த பணத்தை உங்களால் திரும்ப வாங்க முடியாது. கடன் வாங்கினவன் சொன்ன தேதியில் திருப்பி தரவில்லை என்றால் குடும்ப நபர்களை நீங்கள் வந்து பிழிஞ்சு எடுத்துருவீங்க. அப்படியே கடன் கொடுத்திருந்தாலும் அடுத்த இரண்டு மாதம் கொடுத்த பணம் திரும்ப வரும். கோர்ட்டில் கேஸு வழக்கு வில்லங்க இருந்துச்சுன்னா சொத்து பத்து நிலங்கள் வழியில் அந்த வழக்கு வில்லங்கங்கள் தீர்வதற்கான வாய்ப்புண்டு. மகர ராசிக்கு எட்டாவது வீட்டிலே நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது வெளியிட பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தோடு கோயிலுக்கு போய்ட்டுறலாம், சுற்றுலா போய்ட்டுறலாம். இப்படி வந்து வெளியிட பயணங்கள் அடுத்த இரண்டு மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். போட்டி, பந்தயம், ரேஸு, அதிர்ஷ்டங்களை நம்பி யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா ராகு வந்து ஏமாற்று கிரகம். மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு அடுத்த இரண்டு மாதம் நவாம்ச கட்டத்தில் ராகு கேது ராசிக்கு இரண்டு எட்டாம் வீட்டில் வரும்போது பரிகாரம்னு பார்த்தோம்னா ராகு கேதுவுக்கு உரிய தானியம் கொள்ளு உளுந்து. கொள்ளு உளுந்து இதை வந்து நீங்கள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். உளுந்தால் செய்த பதார்த்தங்கள் உளுத்தங்கஞ்சி, உளுத்தம் வடை இதெல்லாம் சாப்பிடணும். கொள்ளு பருப்பாட்டி சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுங்க. கொள்ளு வேக வைத்த தண்ணீரில் புளி வந்து கொஞ்சம் சுருக்குன்னு போட்டு புளிக்கிற மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க.
ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தொல்லை தொந்தரவுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏன்னா ராகு கேது அப்படின்னாலே ஒன்று வந்து ஆசை, ஒன்று வந்து அமைதி. உளுந்தில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறது. கொள்ளு வந்து கொழுப்பு சத்தை வந்து குறைப்பது. கொழுப்பு சத்து அதிகம் உள்ளவர்கள் கொள்ளை வந்து பயன்படுத்துங்க. கொழுப்பு சத்து இல்லாதவர்கள் உளுந்தை எடுத்துங்க. ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷம் குறையும். பரிகாரம் அப்படின்னாலே சாப்பாடு தான். வயிறார சாப்பிடணும். மனசும் உடலும் புத்துணர்ச்சியாக இருக்கணும். இதை வந்து சாப்பாட்டில் எடுத்துக்கும் போது மனம் புத்துணர்ச்சியாகும், உடலில் நோய் நொடி தொந்தரவு நீங்கும். இது வந்து அரசன் முதல் ஆண்டி வரை எல்லோருமே இந்த பரிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ராகுகேது பெயர்ச்சிக்கு இன்னொரு நான்கு மாத காலம் இருக்கிறது. கோச்சாரத்திலே ராசி கட்டத்தில் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் ராகுவும் ஒன்பதாவது வீட்டில் கேதுவும் அமர்ந்திருக்கும் போது மகர ராசி லக்ன அன்பர்கள் கடினமாக கஷ்டப்பட்டு உழைத்து பணம் சம்பாதிப்பதற்கான வழியை தேடுங்க. அதிகாரமாக உங்கள் இஷ்டத்திற்கு பணத்தை செலவு செய்து விரயம் செய்து விடாதீர்கள். ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு இப்போ இருக்கின்ற அதிகாரம் உங்களுக்கு குறையும். இதை வந்து மகர ராசி லக்ன அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.